கோயில் கருவறையிலிருந்து கல்லறை வரைக்கும் காசு இருக்கு. நீங்க சிறப்பு தரிசனம் வேணுமா காசு கொடுக்கணும், நீங்க பிரசவ அறையா காசு கொடுக்கணும். அப்ப எல்லாமே பணம் பணம் பணம்னு இது வந்து எப்படி சொல்றது, சகிக்க முடியாத ஒரு அநீதி. இதைத்தான் பகத்சிங் சொல்றான். விடுதலை இந்தியாவில் இல்ல, அடிமை இந்தியாவில் சொல்றான். வெளிப்படையாகவே அநீதிகளால் கட்டமைக்கப்பட்டுருச்சு. உங்களால ஊழல் லஞ்சம் இருக்குன்னு தெரியும், தடுக்க முடியுமா? உங்களால வழக்கொள்ளை இருக்குன்னு தெரியும், தடுக்க முடியுமா? முடியல பாருங்க, முடியல. அப்ப என்ன செய்யறது? இந்த சமூகத்தை தகர்க்கணும்டாங்கிற, புதுசா வேற சமூகம் கட்டணும்.
ஒரே தீர்வு என்னவா இருக்கும்? நிரந்தர தீர்வு.
ஒரே தீர்வு புரட்சி தான், ரெவல்யூஷன் தான். அது ஒன்னாலதான் தலைகள் மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். சீர்திருத்தம் வேற, புரட்சி வேற. சீர்திருத்தம் என்பது இந்த கட்டடத்துக்கு வெள்ளை அடிப்பது, இந்த ஜன்னலை மாத்தி வேற ஜன்னல் வைப்பது, இந்த கதவு சரியா இல்லைன்னு மாத்திட்டு வேற செப்பனிடுவது சீர்திருத்தம். இந்த கட்டடத்தை இடிச்சிட்டு வேற கட்டடம் விருப்பம் போல நல்ல கட்டடம் கட்டுவதுங்கிறதான் புரட்சி. இங்க எல்லாமே தப்பா இருக்கு இந்த அமைப்பு. நான் அமைப்பு தப்புங்கிறேன், அதை ஐயா ரஜினிகாந்த் போன்றவர்கள் சிஸ்டம் ராங்குங்கிறாங்க ஆங்கிலத்துல. அதுதான் இங்க இருக்கிறது. இந்த முறையில் நல்ல அரசியல் என்பதோ நல்ல ஆட்சி என்பதோ கனவிலும் கனவு, இது சாத்தியம் இல்லை. அப்போ ஒண்ணுதான், இலங்கையில வந்தது, பங்களாதேஷில் வந்தது, இங்க வரும், வருமானு கேட்காதீங்க, வருது வரும், காத்திருங்க. இந்த பக்கத்துல இங்க நடந்தது இங்க நடந்தது அது ட்ரெய்லர் தான். பங்களாதேஷ் இலங்கையின் முன்னோட்டம் தான். ஆனா மெயின் பிக்சர் இருக்குல்ல, அது இங்கே தான் ஆரம்பிக்க போகுது. ஏன்னா அது ஒரு ஒரு மாநில அளவு தான், அது ஒரு மாநில அளவு தான். இது இருபத்தொன்பது நாடுகள் என்ன ஆகும்னு பாருங்க. இலங்கையில மூணு விழுக்காடு தான் ஜனதா விமுக்தி பெரமுன வாக்கு வச்சிருந்துச்சு. எத்தனை விழுக்காடு? மூணு. ஐம்பது விழுக்காட்டுக்கு மேல வாக்கை பெற்று இன்னைக்கு அதிபராயிருக்கார் அவர். அப்படின்னா அந்த நாடு தலைகள் மாற்றத்தை கன்றுச்சு. அது மாதிரி ஒரு பெரிய மக்கள் புரட்சி இங்க உருவாகும். எப்படி உருவாகும் கேளுங்க. ஒரு லட்சம் போராட்டங்களுக்கு நாங்க கடந்த மூன்று ஆண்டுகளில் அனுமதி கொடுத்திருக்கோம்னு சட்டசபையில மாண்புமிகு ஐயா தமிழக முதல்வர் அவர்கள் பேசினது இருக்கு. ஒரு லட்சம் போராட்டங்கள்னா ஒரு லட்சம் பிரச்சனைகள் மக்களுக்கு இருக்குது. இன்னும் இருக்குது, இன்னும் இருக்குது. அரசுக்கே பிரச்சனை இப்ப போராடுது. பார்த்திருக்கீங்க, இப்ப பாக்கு பாக்குறீங்க, உங்களுக்கு நிதி தர மாட்டேங்குதே, தொகுதி சீரமைப்புன்னு பாதி பேர். அப்ப நீங்களே வர்றீங்க, களத்துக்கு வர்றீங்க. இப்போ ஒரு லட்சம் பிரச்சனைகள் அங்கொன்று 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 அங்கொன்றுமா சிறு சிறு நெருப்பு துண்டுகளாக எரிஞ்சு கொண்டு இருக்குது, கனண்டு கொண்டு இருக்குது. ஒரு நேரத்துல படக்குன்னு இந்த நெருப்புகள் ஒன்றிணையும் போது அது பெரும் தீயா, புரட்சி தீயா பற்றி எரியும். அப்ப இவர்கள் எவர்களும் எதிர் நிற்க முடியாது. அன்னைக்கு ஒருத்தன் அதுக்குள்ள அந்த நெருப்புல இருந்து ஒருத்தன் வருவான். அவன் அன்னைக்கு நீங்க பார்க்க தான் போறீங்க. இப்ப நான் நான் பேசுனதெல்லாம் சும்மா எல்லாம் விளையாட்டு பேசிட்டு இருக்கேன்னு நினைக்கிறீங்க நீங்க. காத்து விற்கப்படும்னு சொன்னேன், நீங்க யாரும் நம்பலை.
இதெல்லாம் நடக்கும்னு சொன்னால் யாரும் நம்பலை. இதை நீங்கள் நம்புங்க, நடக்கும் நடக்கும். இவங்க அதை நோக்கித்தான் கொண்டு போயிட்டு இருக்காங்க. இதை பற்றி மக்களுக்கு நூறு விழுக்காடு கல்வி கொடுக்கணும், பசிங்கிற சொல்லு இல்லாமல் ஒழிக்கணும், ஏழ்மை வறுமையை ஒழிக்கணும், படித்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை பெருக்க கொடுக்கணும். அதை பற்றி யோசிக்காம இதுல சீர்திருத்தம் பண்றேன். அதாவது இந்த சாலையில் நீங்க போகும்போது டேக் டைவர்ஷன் பாருங்க, இப்படி இப்படி டேக் டைவர்ஷன், இப்படி திரும்பு, இப்படி திரும்பு அப்படின்னு. அது மாதிரி இந்த பிரச்சனை ஒன்று ஒன்றையும் தள்ளி திருப்புறது. இப்போ கால் மேலே கால் போட்டு செய்தித்தாள் படிச்சுட்டு இருப்பார் முதலாளி, நாய் இங்கே நிற்கும், ரொட்டி துண்டு தட்டில் இருக்கும், எடுத்து இப்படி வீசுவார். அது போய் எடுத்துக்கிட்டு இங்கே வந்து நின்று மறுபடியும் வாலாட்டும், இந்த பக்கம் வீசுவார், போய் எடுத்துகிட்டு வந்து இங்கே நின்று வாலாட்டும், அப்புறம் இந்த பக்கம் வீசுவார், அப்புறம் போய் எடுத்துகிட்டு வந்து தின்னுட்டு சாப்பிட்டு வந்து வாலாட்டும். எங்களை நாயினும் கேளாக கீழாக மதித்து இந்த ஆட்சியாளர்கள் பல்வேறு பிரச்சனைங்கிற ரொட்டி துண்டுகளை இங்கே மும்மொழி கொள்கை இங்கிட்டு வீசு, அப்புறம் இது இங்கிட்டு வீசு அப்படின்னு நாங்கள் இந்த ஆட்சியில் நடக்கிற தீமைகள் குறைகள் எதையும் பேசாமல் என்ன இப்படி நடந்துருச்சு, இது ஒரு நாலு மா இது ஒரு ரெண்டு மாதம் பேசுவோமா, இப்போ ஒரு ரெண்டு வாரம் பேசுவீங்களா, அப்புறம் வேற ஒன்று வரும் பாருங்க, வரும். இப்படித்தான் இப்படிதான் இந்த பிரச்சனைங்கிற பிஸ்கட், இந்த ரொட்டி மக்களுக்கு வீசப்பட்டுக்கிட்டே இருக்கு. அது ஒவ்வொரு தடவையும் இந்த ஆட்சியாளர் சோகமா ஹிட்லர் சொல்றான்ல, எப்பவும் மக்களை இருபத்தி நாலு மணி நேரமும் பதட்டமாகவே வைத்திரு, அப்பதான் அவன் ஆட்சியில் என்ன நடக்குதுன்னு சிந்திக்க மாட்டான். அப்ப எங்களை பதட்டமாவே வைத்து கொண்டிருக்கிறதுக்கு தான் இந்த அதிகாரம் செயல்படுது.